மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மதுரையில் டிவிகேவுடைய மாநாட்டுக்காக ஆயத்த பணிகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. இதில் வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, அந்த விபத்தில் யாருக்கும் எதுவும் ஆகலை. ஸோ அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் துரதிருஷ்டமான ஒரு செய்தி என்னென்னா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாராவது இருந்திருந்தால் கூட இறந்துருப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. அதாவது அந்த மதுரை மாநாட்டில் பார்த்தீங்கன்னா சென்டரில் சென்டர் ஆஃப் the பிளேஸில் வந்து ஒரு கொடி கம்பம் வச்சு வச்சுட்டு இருந்தாங்க. கொடி வந்து நல்லா இருக்கிற ஹைட்டாக பறக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய உயரமான ஒரு கொடி கம்பத்தை அங்கே நட்டி நட்டிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க வந்து மண்ணுக்குள்ளே போட்டு நட்டல, சுற்றி வர போர்டு போட்டு டைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கொடி கம்பம் வந்து வெயிட் தாங்காமல் நேராக நிற்க முடியாமல் அப்படியே சாஞ்சு கீழே விழுந்துருச்சு. அது நேராக போய் ஒரு கார் மேலே விழுந்துருச்சு. அந்த காரே பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே நொறுங்கி அப்படியே ஃபுல்லாக நடுவில் விழுந்து ரெண்டாக நொறுங்கிருச்சு. ஸோ நல்லா நொறுங்கினா நொறுங்கி அந்த கண்ணாடியெல்லாம் வந்து தெரிச்சிட்டு போய் விழுந்துருச்சு. எல்லா கண்ணாடியெல்லாம் உடஞ்சி. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஹெவியாக விழுந்திருக்கு. யாராவது ஒருத்தங்க விழுந்தா கூட கண்டிப்பாக அவங்க வந்து இறந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு ஹெவியான ஒரு விபத்து அது. ஸோ இந்த விபத்தின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாமே இப்போ சோசியல் மீடியாவில் பரவிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தற்போது அந்த இடத்துல வந்து உடனடியாக மீட்பு பணியினர் அங்கே போயிருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இப்போ யாருக்கும் ஒன்றும் ஆகலை தான். பட் ஆனால் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து இன்னும் பாதுகாப்பு ரீதியாக இன்னும் என்னென்ன செய்யணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஆலோ ஆலோசனை பண்ணுறோம் பண்ணணும் அப்படிங்கிறக்காகவும், அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதுக்கும் யாருக்கா ஏதாச்சும் நான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கூட்டம் போய் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களை வந்து எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த டிவிகே இரண்டாவது மாநில மாநாட்டில் நடந்திருக்கு. ஸோ இதனை தொடர்ந்து அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு திரும்பவும் வந்து மதுரை மாநாட்டுக்கு தேவையான அனைத்து பணிகளையும் தொடருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் தெரிவிச்சிருக்காங்க. சரி மக்களே, இந்த ஒரு வீடியோக்கு நீங்கள் லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி மக்களே, இந்த மதுரை மாநாட்டில் நடந்த அந்த ஒரு விபத்தை பற்றின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.